ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. அதில் சதுரத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா பாருங்கள் எப்படி வருதுன்னு. சதுரத்தின் சுற்றளவுனா சதுரம்னா இதுதான், இது நாலு பக்கமே பக்கம் ஒரே சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சம நீளமுடையது, சமம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சதுரத்தின் சுற்றளவுனா நாலு பெருக்கல் பக்கம் அலகுகள், நாலு பக்கம் இருக்குது ஒரே அலகாக இருக்கிறதுனால பக்கத்தால் பெருக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஃபார்முலா. அப்போ பி சுற்றளவுனா பின்னு குறிப்போம், அது நாலு பக்கம் வந்து எஸ்ன்னு நம்ம குறிப்போம், அதனால நாலு எஸ் அலகுகள். அப்போ பீனா சுற்றளவு, எஸ்ஸுனா பக்கத்தின் நீளம். பக்கத்தை தான் நம்ம பக்கம் எஸ்ன்னு குறிக்கும். பக்கத்தின் நீளம் வந்து இது என்ன வருமோ அதுதான். அது பாருங்கள். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு ரெண்டு கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்கன்னு கேட்டால், சுற்றளவுனா இந்த ஃபார்முலா எழுதி நம்ம அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். பக்கம் வந்து அஞ்சு சென்டிமீட்டருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பக்கம் வந்து நம்ம எப்படி குறிப்போம் பாருங்கள். பக்கம் பக்கம் வந்து எஸ்ன்னு குறிப்போம். எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அஞ்சு சென்டிமீட்டர். அப்போது சதுரத்தின் சதுரத்தின் சுற்றளவு P is equal to நாலு எஸ் அலகுகள்னு வரும். அப்போது நாலு பெருக்கல் எஸ் எவ்வளோ? அஞ்சுங்களா? அப்போ நாலு பெருக்கல் அஞ்சு, அப்போ நாலு அஞ்சு எவ்வளோ? இருபது. அலகுகள்னால் இங்கே என்ன அலகு குத்துக்கிறாங்களோ அது எடுத்து அப்படியே எழுதணும். அப்போது சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் சதுரத்தின் சதுரத்தின் சுற்றளவு is equal to இருபது சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.